ஹலோ வைஸ், தற்போது நடைபெற்று வரும் ஐசிசி மென்ஸ் டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை சூப்பர் எயிட்டுக்கான தகுதி போட்டி நடைபெற்று வருகிறது. அதற்கான இன்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா மற்றும் ஸ்காட்லாந்து அணிகள் மோதின. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணி பந்து வீச்சை தேர்வு செஞ்சுருந்தாங்க. முதலாவதாக களம் கண்ட ஸ்காட்லாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் நூற்றி எண்பது ரன்கள் குவிச்சிருந்தாங்க. பின்னர் நூற்றி எண்பத்தோரு ரன்களை இலக்காக வச்சு களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி அடைஞ்சாங்க. இந்த போட்டிக்கான ஆட்டநாயகனாக மார்க்கஸ் ஸ்டோயினிஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தார். மேலும் இந்த போட்டியுடைய தோல்வியின் காரணமாக ஸ்காட்லாந்து அணி ஐந்து புள்ளிகள் பெற்றிருந்த காரணத்தினால இங்கிலாந்து மற்றும் ஸ்காட்லாந்துக்கு இடையேயான நெட் ரன் ரேட் அடிப்படையில் இங்கிலாந்து அணி சூப்பர் எயிட்டுக்கு ஏழாவது அணியாக தகுதி பெற்றிருந்தாங்க. ஸ்காட்லாந்து அணி பரிதாபமாக வெளியேறியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்றைய போட்டியில் பார்த்தீங்கன்னா நமீபியா மற்றும் இங்கிலாந்துக்கு இடையேயான போட்டியில் மழையின் காரணமாக போட்டி தடைபட்டதுனால பத்து ஓவர்களாக குறைக்கப்பட்டு விளையாடப்பட்டது. இந்த போட்டியில் என்னதான் நமீபியா அணி தோல்வி அடைஞ்சிருந்தாலும் அவங்களுடைய மூத்த வீரரான டேவிட் வீசே சிறப்பாக செயல்பட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் தற்போது நாற்பது வயதை எட்டியுள்ள டேவிட் வீசே இதற்கு முன்னதாக சவுத் ஆப்பிரிக்காவிலும் தற்போது நமீபியாவிலும் விளையாடி பல வெற்றிகளை தேடி தந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் நமீபியாவுக்கு இடையான டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை, ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை ஆகிய இரண்டிலையும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நமீபியாவுக்கும் பங்கு பெற்று பல வெற்றிகளை தேடி தந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா தற்போது இன்டர்நேஷ்னல் போட்டிகளிலிருந்து அவருடைய ஓய்வை அறிவிச்சிருக்காரு. மேலும் சூப்பர் எயிட் சுற்றுக்கு ஏற்கனவே ஏழு அணிகள் தகுதி பெற்ற நிலையில் எஞ்சியிருக்கும் ஓர் இடத்திற்கு தற்போது போட்டிகள் நிலவி வருகிறது. நாளை நடைபெறும் பங்களாதேஷ் மற்றும் நேபாளுக்கு இடையான போட்டியில் பங்களாதேஷ் அணி வெற்றி பெற்றாலோ அல்லது மழையின் காரணமாக ஒரு புள்ளியை பெற்றாலோ எட்டாவது அணியாக பங்களாதேஷ் அணி தகுதி பெறுவாங்க. இன்கேஸ் இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணி தோல்வியடையும் பட்சத்தில் இலங்கை மற்றும் நெதர்லாந்துக்கு இடையான போட்டியில் நெதர்லாந்து அணி அபாரமாக வெற்றி பெறும் பட்சத்தில் ரன் ரேட் அடிப்படையில் எட்டாவது அணியாக தகுதி பெறும் வாய்ப்பை நெதர்லாந்து அணி பெற்றிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக நியூஸ் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.